மகர ராசி நண்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ராஜயோகமா இல்லை சவாலான மாசமா? உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இப்போ 3ஆம் இடத்துல பலமாக இருக்காரு. ஆனால் அதே சமயம் உங்கள் ராசியிலேயே செவ்வாய் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. நெருப்பும் காற்றும் ஒன்றா சேர இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்க போகிற ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுது. குறிப்பாக பண விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மெகா ஜாக்பாட் காத்திருக்கு. அது என்ன? இந்த மாதம் நீங்கள் எப்போ உஷாராக இருக்கணும்? வாங்க முழுசாக பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, 2026 இரண்டாவது மாதமான பிப்ரவரிக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம். மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஆக்ஷன் பேக்டு மாதம்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? உங்கள் ராசியிலேயே செவ்வாய் உச்சம் பெற்றிருக்காரு. செவ்வாயினாலே வேகம், வீரம், விவேகம். ஆனால் அதுவே உச்சம் பெறும்போது அது அதிகப்படியான பிடிவாதத்தையும் கொடுக்கும். ஒரு பக்கம் தைரியம் அதிகரித்தாலும் இன்னொரு பக்கம் நான் பிடிச்ச முயலுக்கு மூணே காலுங்கிற பிடிவாதம் உங்கள் முன்னேற்றத்தையே தடுத்துடும். இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிற வெற்றிகளோட சூட்சுமம் உங்கள் நிதானத்தில் தான் இருக்குது. முதல்ல இந்த மாத கிரக நிலைகளை தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்து தைரிய வீரியத்தை கொடுக்கிறாரு. செவ்வாய் உங்கள் ராசியிலேயே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. இது உங்களுக்கு அதிகப்படியான ஆற்றலை தரும். குரு பகவான் 6ஆம் இடமான மிதுனத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்ததா ராகு 2ஆம் இடத்துலையும் கேது 8ஆம் இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, தடைகளை உடைச்சி எரியறதுக்கான சக்தி உங்ககிட்ட இருக்கு. ஆனால் அதை சரியான வழியில் பயன்படுத்தணும். குரு பகவான் 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இது பணவரவுக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கும் மிக சிறந்த பலனை தரும். ராகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் கேது 8ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறாங்க. தொழில் மற்றும் வேலை, குருவின் பார்வை 2ஆம் இடத்துல இருப்பதால முடங்கி கிடந்த பாக்கிகள் வசூலாகும். தொழிலில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். 2ல் ராகு இருப்பதால வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக திடீர் பண வரவு உண்டாகும். ஆனால் பேச்சில் நிதானம் தேவை. வாடிக்கையாளர்கிட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கவும். 8ல் கேது இருக்கிறதால மறைமுக எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் 3ல் இருக்கும் சனி பகவான் அந்த எதிர்ப்புகளை முறியடிக்க உங்களுக்கு பலத்தை தருவார். வேலை விஷயத்தில் 3ல் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்க போகிறாரு. பொதுவாக சனினாலே அச்சம் தரக்கூடிய கிரகம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பாவ கிரகங்கள் அமரும்போது அவைகள் நற்பலன்களையே தரும் என்பதுதான் ஜோதிட விதி. 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம் மற்றும் முயற்சி ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இடம். சனி பகவான் மந்தமானவர் என்றாலும் 3ல் அமரும்போது அபாரமான நிதானத்தையும் விடாமுயற்சியும் கொடுப்பாரு. எதையும் நிதானமாக செய்து முடிக்கும் வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். இதனால் எடுக்க முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சனி 3ல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளை கண்டு அஞ்ச மாட்டீங்க. 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் சனி பார்ப்பாரு.
இதனால் தொழில் ரீதியான சவால்களை எதிர்கொள்ளும் பலமும் நீண்ட ஆயுளும் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். சனி உங்கள் ராசிநாதன் என்பதால் அவர் எங்கே இருந்தாலும் பொதுவாகவே உங்களுக்கு பெரிய கெடுதலை செய்ய மாட்டார். தன் சொந்த ராசியான மகரத்திற்கு 3ல இருந்து பலம் சேர்ப்பது உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தும். சுருக்கமாக சொன்னால் சனி 3ல் இருக்கும்போது உங்களை ஒரு அமைதியான போராளியாக மாற்றுவார். அவசரப்படாமல் காரியத்தை சாதிக்கும் குணம் உங்களுக்கு மேலோங்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ப்ரொமோஷன் அல்லது இடமாற்றம் இந்த மாதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன உதாரணம், ஆஃபீஸில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வருதுன்னு வச்சுப்போம். மற்றவங்க எல்லாம் இது ரொம்ப கஷ்டம்னு ஒதுக்குறப்போ நீங்கள் முன்னாடி போய் நின்று இதை நான் பண்றேன்னு பொறுப்பை எடுப்பீங்க. செவ்வாய் உச்சங்கிறதால அந்த வேலையை புயல் வேகத்தில் முடிப்பீங்க. ஆனால் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட உங்கள் வேகத்தை எதிர்பார்க்காதீங்க. ஏன் இவ்வளவு மெதுவாக வேலை செய்கிறீங்கன்னு அவங்கள நீங்கள் மட்டம் தட்டினீங்கன்னா தேவையில்லாத பகை உண்டாகும். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் செய்யலாம். ஆனால் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கிளியராக இருங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான தைரியமான முடிவுகளை எடுப்பீங்க. புதிய கிளைகள் தொடங்குவது அல்லது புதிய ஏஜென்சி எடுப்பது போன்ற முயற்சிகள் கைகூடும். குறிப்பாக இரும்பு, சிமெண்ட்டு, எண்ணெய், பழைய பொருட்கள் மற்றும் கட்டுமான தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் லாபம் இரட்டிப்பாகும். ராசியில் இருக்கும் உச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு ஒரு போர்க்குணத்தை தருவார். உங்கள் தொழிலில் நீண்ட நாட்களாக உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் தானாகவே விலகி விடுவாங்க. டெண்டர் எடுப்பது அல்லது பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான சூழல் நிலவும். அடுத்ததாக கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த மாதம் மிக மிக கவனமாக இருக்க வேணும். செவ்வாய் ராசியிலேயே உச்சம் பெற்றிருப்பதால் நான் சொல்கிறது தான் சரின்ற பிடிவாதம் உங்கள்கிட்ட மேலோங்கும். இது உங்கள் பார்ட்னரோட தேவையற்ற வாக்குவாதங்களை உருவாக்கலாம். எதையும் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. இல்லைன்னா சின்ன கருத்து வேறுபாடே பெரிய பிரிவினைக்கு வழிவகுக்கும். இரண்டாம் இடத்துல கிரகங்கள் சஞ்சரிக்கிறதால பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். ஆனால் எட்டாம் இடத்து ராகுவின் பார்வையால் பெரிய தொகையை கடனாக கொடுப்பதோ அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுவதோ கூடாது. ஆன்லைன் வியாபாரம் அல்லது வெளிநாட்டு தொடர்புடைய தொழில் பண்ணுறவங்களுக்கு எதிர்பாராத லாபம் வந்து சேரும். அதே போல் அரசு சார்ந்த வேலைகள், லைசன்ஸ் புதுப்பித்தல் அல்லது வரி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். அதிகாரிகளோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு மட்டும் ஒரு சின்ன டிப்ஸு என்னென்னா, வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது மட்டும் கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஏன்னா செவ்வாய் உங்களை கோவப்பட வைப்பார். அதனால் நிதானத்தை மேற்கொள்ளவும். அதே போல் சனிக்கிழமை தோறும் உங்கள் கடையில் அல்லது உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இனிப்பு அல்லது உணவு வாங்கித்தாங்க. இது தொழிலில் இருக்கும் மந்த நிலையை நீக்கும். சுருக்கமாக சொன்னால் உங்கள் வேகத்தை விவேகமாக பயன்படுத்தினா இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் வியாபாரத்தில் ஒரு மைல்கல்லாக அமையும். அடுத்ததாக காசு, பணம், துட்டு, மணி மணி, பொருளாதாரம். மகர ராசிக்கு இந்த மாதம் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். இரண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மாறி மாறி வரதுனால எதிர்பாராத பணவரவு உண்டு. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகுவோட பார்வையால் வர்ற பணம் அப்படியே நிற்குமான்றது சந்தேகம்தான். ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கில் தேவையில்லாத பொருட்களை வாங்கி பணத்தை வீணாக்காதீங்க. சேமிப்பில் மட்டும் கவனமாக இருங்க. குடும்பம் மற்றும் உறவுகள். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன உரசல்களை கொடுக்கலாம். உதாரணத்துக்கு உங்கள் வாழ்க்கை துணை ஏதோ ஒரு விஷயத்தில் உங்ககிட்ட ஐடியா கேட்பாங்க. நீங்கள் ரொம்ப அத்தாரிட்டியாக நான் சொல்கிறத மட்டும் செய்யுன்னு சொன்னீங்கன்னா அன்றைக்கி நைட்டு வீட்டில் சமையலே நடக்காது. அன்பாக பேசுங்க, வார்த்தைகளில் கடுமையாக குறைச்சிக்கோங்க. பிப்ரவரி 14க்கு அப்புறம் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது பிரிஞ்சிருந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. காதல் விஷயங்களில் ஒரு தெளிவு பிறக்கும். உங்களுடைய ஆரோக்கியம், பாடி ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய் உச்சங்கிறதுனால பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகப்படியான கோபத்தை தவிர்த்தாலே பாதி ஆரோக்கியம் சீராகிடும். நிறைய தண்ணி குடிங்க, காரமான உணவுகளை தவிர்த்துடுங்க. இந்த மாதம் இன்னும் சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுங்க. இது உங்கள் கோபத்தை குறைச்சி நிதானத்தை தரும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுறது கூடுதல் பலனை தரும். உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உணவை தானமாக கொடுங்க. தினமும் காலையில் 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்க. உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாயோட எனர்ஜியை அது பாசிட்டிவாக மாற்றும். மொத்தத்தில் மகர ராசி நண்பர்களே, உழைப்புக்கு அஞ்சாத நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் புத்திசாலித்தனத்தால் பெரிய உயரத்தை தொட போகிறீங்க. இதனால் வெற்றி நிச்சயம் உண்டு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் மகர ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.